அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நண்பர்கள்லாம் சாப்பாடெலாம் செஞ்சாச்சா? இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சோறு வெந்துச்சு நண்பர்களே, வடிச்சிட்டு வரேன், இல்லைன்னா அழிஞ்சிரும் குழ குழன்னு. சபா கடவுளே, சட்டியை தூக்கி இந்தாண்ட பக்கம் போட்டுட்டேன். சொந்தங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடெலாம் செஞ்சுட்டீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா, சாப்பாடு வெடிச்சிட்டான். இன்றைக்கி வேலைக்கு போகணும், டைம் ஆகிடுச்சு. அதனால் காலையிலே எழுந்திரிச்சு சாப்பாடு வெடிச்சாச்சு. மண் சட்டியில் குழம்பு பருப்பு போட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன குழம்புனா சுண்டைக்காய் போட்டு சாம்பார். சுண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார். சுண்டைக்காய் வந்து நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படின்னா, இப்போ பருப்பு அரை வேக்காடு வெந்துருச்சு. பருப்பு கூட ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சுண்டைக்காயை வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக வெட்டிகிட்டு இருக்கேன். சுண்டைக்காயை பருப்பு கூட இப்போ தண்ணியில் போட்டிருக்கேன் நான் வெட்டி வெட்டி. இது எல்லாத்தையும் அலசி பருப்பு கூட அள்ளி போட்டு வேக வச்சுருவேன். வேகிறதும் பருப்பு கூட சேர்த்து பருப்பு வேகிறதும் அப்படியே இதையும் சேர்த்து மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுறணும். கடைஞ்சி விட்டோன்னா நல்லா கெட்டியாக தட தடன்னு செம்மையாக இருக்கும். இந்த எனக்கு அருவாமனை தான் அரிய ஈஸியாக இருக்கும். கரண்டியில் அரியவே முடியல. சரி, இந்த கத்தியில்
நசுக்கி நசுக்கி அலசி அள்ளி போடணும் நல்லா. மத்தால நசுக்கி
நசுக்கி அள்ளி போடலாம். அது நாலா பக்கமும் உடஞ்சி விரலாம் கொட்டிடும்.
வேற கொட்டிருந்தா தான் நல்லது.
இதுனா ரெண்டாக அரிஞ்சிட்டா அப்படியே இருக்கும். அதனால தான்
நசுக்கி அள்ளி போட்டு நேரம் அரிய
நேரம் வேற ஆகுது. நல்லா வேக வச்சு கடைஞ்சி விட்டு முருங்கைக்காய் போட்டால் இன்னும் செம்மையாக இருக்கும். முருங்கைக்காய் வந்து எனக்கு கிடைக்கல. முருங்கைக்காய் வாங்கி கடைக்கு சாப்பாடு கட்ட போனால் அந்த கடையிலே முருங்கைக்காய் வச்சுட்டு வந்துட்டேன். 10 ரூபாய்க்கு 2 முருங்கைக்காய் வாங்கி. நான் எம்மா வியாபாரமாக இருக்கும் பார்த்துங்க. அதனால் கத்திரிக்காய் நம்ம கொல்லையில் காய்ச்ச கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் 2 பீஸ் வச்சுருக்கேன், மாங்காய் போடலான்ட்டு. ஆனால் செம்மையாக இருக்கும் இது மாதிரி. சில பேர் வந்து சுண்டைக்காய் குழம்பு புளிக்குழம்பு வைப்பாங்க, வத்த குழம்பு மாதிரி. நான் வந்து சாம்பாரும் வைப்போம், புளிக்குழம்பும் வைப்போம். எங்களுக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும். பருப்பு கூட வேக வச்சு கடைஞ்சி வச்சா செம்மையாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி வச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்கள் எந்த மெத்தடில் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
சளிக்கு அவ்வளோ நல்லது. நெஞ்சு சளி எப்படி இருந்தாலும் உடச்சி கொடுத்துரும் இந்த சுண்டைக்காய் சளிக்கு. பருப்பும் சுண்டைக்காயும் இப்போ வந்து அதை வந்து கடைஞ்சி கூட்டி வச்சுக்கலாம். காயெல்லாம் அரிஞ்சு ரெடியாக இருக்குது நண்பர்களே. சாப்பாடு வடித்து ரொம்ப நேரம் ஆகுது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி வரல 2 நாளாக பைப்பில். கஞ்சி எடுத்து எடுத்து வச்சுக்கணும். துப்புளியோண்டு சட்டி, இதில் ஒரு குழம்பு வேற. இப்போ அனல் அடிக்குது.
சட்டி இறக்கி வச்சு ரொம்ப நேரம் கொதிக்கும். வாணல் தான் டக்குன்னு நின்றுவிடும்.
சட்டி வந்து அடுப்பில் வைக்க வச்சா சூடு ஏற லேட்டாகும். ஆனால் சூடு தனியாகவும் லேட்டாகும். வானல் வச்ச உடனே சூடு ஏறிடும். அது மாதிரி இறக்குனோடனே அப்படியே கொதி நின்றுடும். இதில் இன்னும் கொதிச்சிக்கிட்டு இருக்குது சட்டியில். அப்போ இந்த சட்டி எவ்வளோ ஹீட் இழுத்து வச்சிருக்கு. நான் வந்து எப்பயுமே பருப்பு கூட ஒரு தக்காளி போட்டு தான் அவிக்குவேன். தக்காளி போட்டு அவிச்சு தான் வைப்பேன். நல்லா வெந்துச்சியா, அதனால நல்லா கெட்டியாக தட தடன்னு ஆயிடுச்சு. வந்து சட்டிலே வதக்கிக்க வேண்டியதான். வானல்லாம் விளக்குற இடத்துல கிடக்கு. அஜய் இங்க வா, அங்க இருக்கு பாரு பெரிய ட்ரம்ல சாச்சி கழுவிக்க.
தண்ணி இல்ல.
அதுல எம்மா தண்ணி இருக்கு, தண்ணி இல்லன்ட்டு ஓடுற. வெங்காயம் தக்காளி வதக்கி குழம்பு கூட்டி வச்சுட்டோம்னா முடிஞ்சுச்சு நண்பர்களே நம்ம வேலை. அடுத்து நம்ம வேலைக்கு கிளம்பணும். தண்ணியை போய் ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு 4 இடம் போட்டு விடணும்.
மண் சட்டியில் குழம்பு வச்சாலே அது ஒரு தனி ருசி தான் நண்பர்களே. எங்கள் அம்மா வந்து இந்த சட்டியில் குழம்பு வை, சட்டியில் குழம்பு வைன்னு என்னை பாடா படுத்துது. அதனால தான் இன்றைக்கி வந்து சட்டியில் குழம்பு வைக்கிறேன். இது வைக்கிறதுல நல்லா தான் இருக்கும், நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னன்னா சின்னோண்டு சட்டியாக இருக்குது. நான் குழம்பு ஒரு சொம்பு தான் கூட்டி வைக்கிறேன் 3 பேருக்கும். அப்படி இருந்துமே குழம்பு ஒரு 3 நாளைக்கு கிடக்கு, கொஞ்சமாக தான் வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா கொதிக்கும் போது சுற்றி அடுப்பு ஃபுல்லாக ஊற்றி விட்டுடுது, பொங்கி வெளியே வருதுல்ல. அதனால தான் நான் அந்த சட்டியில் வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். இதே விறகடுப்புலன்னா நான் அது எங்கேயா பொங்கி ஓடிட்டு போகுதுன்னு விட்டுருவேன், வெளியில தானே அப்படின்ட்டு. தக்காளி வந்துச்சு. கொத்து சட்டி, இது வந்து கொத்து சட்டி. இதில் வந்து என்ன பண்ணலான்னா, கரண்ட் இல்லாத சமயத்து பிள்ளைங்களுக்கு சோறு கடையலாம். என் தம்பி பிள்ளைக்கு பருப்பு சோறு கடையை தான் இந்த சட்டியே வாங்கினோம். மிக்சியில் அடிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் இந்த கரண்ட் இல்லாத சமயத்தில் சட்னி அரைக்கணும்னா வெங்காயம் தக்காளி நல்லா நைஸாக அரிஞ்சு வதக்கிட்டு எப்பயும் போல் இந்த சட்டியில் போட்டு மற்ற போட்டு கடைஞ்சிங்கன்னா சட்னி வந்து ரொம்ப மிக்சியில் அரைக்கிற அளவுக்கு நைஸாக இருக்காது, கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் சட்னி ரெடி ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டுட்டு பார்த்து சொல்லுங்கள். அது மாதிரி கடைஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள் நண்பர்களே. இது கொத்து சட்டி இன்னும் ஒரு சிவப்பு கலரில் இருக்கும்ல, அந்த குழம்பு வைக்கிற சட்டி, அதுதான் எடுக்கணும். இதுலேயும் குழம்பு வைக்கலாம், இதில் புளிச்ச கீரை, கீரை ஐட்டம் இது மாதிரி கடையலாம். அந்த சோப்பு சட்டினா கொஞ்சம் பெருசாக இருக்கும். வந்துச்சு வெங்காயம் தக்காளி பருப்பு தண்ணி ஊற்றுனதுமே குழம்பு சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் போடுறேன், ஒரு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு. ஏன்னா அந்த சட்டி அவ்வளோதான் தாங்கும். ரெண்டே ரெண்டு மாங்காய் பீஸ் இருக்குது, அதை போட்டு வச்சா சுண்டக்காய் குழம்புல கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காய் இது மூணும் வச்சா செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல். இங்கே விட தம்பி அந்த சர்க்கரை நாட்டு சர்க்கரை டப்பாவை எடுடா, பால் வேற கொதிச்சிருச்சு. ஒரு கிண்ணடா வடிகட்டியும் அந்த சின்ன ஆ சரி நான் போடுறேன்.
நான் குழம்புக்கு தேவையான மாங்காய் போட்டுக்கோ.
இந்த அதோட அந்த சின்ன கிண்ணத்தையும் வடிகட்டியும் எடு.
இதுவா?
ஆ அதையும் வடிகட்டியும் எடு.
வடிகட்டி எங்க இருக்கு?
அம்மா வீட்டில் சிலிண்டர் தீர்ந்துச்சு, டீ போட்டு அங்கே கொடுத்துருந்தோம். நாட்டு சர்க்கரை தண்ணி மாமா மோட்ரு போடுறானா இல்லையா போய் பாரு, சீக்கிரம் தண்ணி பிடிக்கணும்.
பார்த்துட்டு ரெண்டு மூணு குடம் கொண்டாந்து சின்ன ட்ரம்மில் அலே
நேரம் ஆகுது. வாசல்ல 2 குடம், அந்த சின்ன ட்ரம்மில் 4 குடம் கொண்டாந்து ஊற்று, வீட்டுக்கு மொண்டு ரூபா.
சின்ன ட்ரம்மில் பிடிச்சாந்து ஊற்று ஒரு ட்ரம்மு.
ஒரு ட்ரம் இல்லாட்டியும் ஒரு 4 குடமாவது ஊற்று. என்ன பண்ண முடியும்? உப்பு ஓகே, காரமும் ஓகே, கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். காரம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சுண்டைக்காய் குழம்பு. சளி, நெஞ்சு சளி அப்படி உடச்சி கொடுக்கும் சுண்டைக்காய் குழம்பு. எல்லாருமே வச்சு சாப்பிடுங்க நண்பர்களே. நாங்கள் வந்து அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்குது, என் தங்கச்சி வீட்டில் இருக்குன்னா அதை விட அதிகமாக ஒரு சில டைம் நாங்களாம் பறித்து விற்குவோம், அவ்வளோ இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து லைட்டாக ஒரு சொலை மட்டும் புளி ஊற்றி எப்பயும் போல் குழம்பு தாளித்து இறக்கிடுறது தான். அவ்வளோதான் சுண்டைக்காய் குழம்பு, சுண்டைக்காய் சாம்பார் ரெடி. கத்திரிக்காய் சுண்டைக்காய் சாம்பார். அதுவும் இந்த மண் சட்டியில் வச்சு சாப்பிட்றதுக்கு அம்மா ஒரு அருமையாக இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் அந்த சுண்டைக்காய் போட்டு கடைஞ்சி வைக்கிறது. அது சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். சில பேர் சிட்டியில் டவுன்லலாம் அது வந்து புளிக்குழம்பு இது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரில. இதில் ஒன்று என்ன ஒன்றுனா மிஸ்டேக்கு, முருங்கைக்காய் போடல, அவ்வளோதான். இருந்தாலும் மாங்காய் போடுறோம், கத்திரிக்காய் போடுறோம்ல, அதனால அது நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்குது. உப்பு இருக்கான்னு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சுண்டைக்காய் குழம்பு. ஆனால் அதை மெனக்கிட்டு வைக்கிறதுக்கு தான் கடுப்பாக இருக்கும். அதை பறிச்சுட்டு வரணும், அரியணும், வைக்கணும். அதனால் சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் எப்படி சுண்டைக்காய் குழம்பு வைப்பீங்க மறக்காமல் சொல்லுங்கள். நெஞ்சு சளி பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி இதை எடுத்துங்க. வாரத்துக்கு ஒரு டைம், 10 நாளைக்கு ஒரு டைமாவது சுண்டைக்காய் சாப்பிடுங்க. சரி ஓகே நண்பர்களே, நானும் வேலைக்கு கிளம்பணும், நிறைய வேலை இருக்குது. இதுக்கப்புறம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.